ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் முழுவதும் நாம் திருவெம்பாவையின் பாடல்களின் பொருள்களை பார்த்து வருகிறோம் பொருளை பார்த்து வருகிறோம். இன்று இருபதாவது நாள் போற்றி அருளுக என்ற பாட்டின் விளக்கத்தை கூற எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்துக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து பாவை பாட்டு, பாவை நோன்பு இரண்டும் தான். அந்த மாதம் முழுவதுமே பாவை பாட்டு பாடி பாவை நோன்பை நிறைவு செய்வது நம்மளுடைய மரபில் இருக்குது. இது சங்ககால இலக்கியங்களில் பரிபாடலில் வந்து ஆய்த்தொடி ஆடிய அம்பா பாடல் அப்படிங்கிற இதில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆற்றங்கரை ஓரம் க கரையோரம் வந்து பெண்களெல்லாம் போய் நீராடிட்டு அந்த மணலில் வந்து அம்பாள் உடைய சிலையை பாவையாக வடித்து அதை சுற்றி ஆடி பாடி அப்புறமா போய் எம்பெருமானை வணங்குவது மரபாக இருந்திருக்கு. இந்த தமிழ் மரபை தெரிந்து கொண்ட இருவர் பாவை பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஆண்டாள் நாச்சியார் வைணவ சமயத்தில் திருப்பாவை பாடல்கள் பாடியிருக்காங்க. இவர் மாணிக்க வாசக பெருமான் சைவ சமயத்தில் திருவெம்பாவை பாடலை பாடியிருக்காரு. அவர் திருவண்ணாமலை ஸ்தலத்தில் வந்து ஜோதி பிழம்பாய் இருக்கிறார் சிவபெருமான். அந்த ஸ்தலத்தில் தன்னை ஒரு பாவையாக நினைத்து தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி தன்னுடைய தோழியர்களோட போய் பாவை நோன்பு இருப்பதாக அவர் வந்து ஒரு கற்பனை செய்து எம்பெருமானை வந்து அங்கே திருவண்ணாமலை ஸ்தலத்தில் வந்து திருவெம்பாவை நமக்கு யாத்து கொடுத்திருக்கிறார். திருவெம்பாவை வந்து மூணு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம திருவெம்பாவையில் வந்து இருபது பாடல்கள், அப்புறம் திருப்பள்ளி எழுச்சி வந்து பத்து பாடல். இந்த திருவெம்பாவை இருபது பாடல்களையும் மார்கழி மாதம் தொடங்கி பாடிக்கொண்டு வருவார்கள். நமக்கு தெரியும், ஒரு நம்மளுடைய ஒரு வருஷம் வந்து தேவர்களுக்கு ஒரு நாள். அதில் இந்த மார்கழி மாதம் வந்து அவங்களுடைய பிரம்ம முகூர்த்தம் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தம் முடிந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கிறது வந்து நமக்கு தை மாத தொடக்கம். அந்த தை மாத தொடக்கத்தில் ஆருத்ரா ஆருத்ரா தரிசனம் முடிஞ்ச அடுத்த நாள் திருப்பள்ளி எழுச்சி பாட ஆரம்பிப்பாங்க. இன்னும் சிவன் கோயில்களில் இந்த இந்த முறை தான் பின்பற்றிட்டு வர்றாங்க. இப்போ திருவெம்பாவை வந்து இருபது பாடல்கள். அதில் வந்து அதை வந்து மூணு பகுதியாக மாணிக்கவாசகர் பிரிச்சிருக்காரு. முதல்ல எட்டு பாடல் வந்து துயிலடை பாடல்கள் அப்படின்னு பேர். அதில் வந்து எல்லா பெண்களும் வந்து எழுந்து காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தன் தோழியரையெல்லாம் எழுப்பி வாங்க நம்ம நீராடலாம், நோன்பு நோக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு பாடல்லையும் சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லி அந்த குறிப்பிட்ட தோழி என்ன அந்த எம்பெருமான் மேலே என்னமா என்ன விதமான பக்தி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத சொல்லி கூப்பிடுறாங்க. அடுத்து பன்னிரெண்டு பாடல்களில் பதினோரு பாடல்களில் எம்பெருமானுடைய பெருமையை சொல்லி இந்த பெண்களெல்லாம் தன்னுடைய வேண்டுதலை வைக்கிறாங்க எம்பெருமான்கிட்ட. அதில் வந்து சிவபெருமானை பற்றின அவர் அர்த்தநாரீஸ்வரர் ரூபம், அவர் வேதத்தின் விழுப்பொருள், இயற்கையும் அவரும் வேறல்ல, அப்புறம் வந்து நேரம் காலத்துக்கு அப்பாற்பட்டவர், ஆதியும் அந்தமும் மாந்தவனு பல வகையாக அவர் சொல்லி அவரோட உருவ அமைப்பு, அவர் எப்படி பொன் நிறமாக இருப்பார், புலித்தோலை உடுத்தியிருப்பார், கையில் ஆயுதங்கள் வைத்திருப்பார், அந்த திருநீர் உடம் உடம்பெல்லாம் திருநீர் பூசியிருப்பார், இப்படியெல்லாம் பல விதமாக அவரை வர்ணித்து இவங்க வந்து அவர்கிட்ட கேட்குறது வந்து ஒன்றையே தான் திருப்பி திருப்பி கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, எங்களை அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடு, எங்களுக்கு பக்தியை கொடு, உன்மேல உன் நினைவாகவே நாங்கள் இருக்கணும், எது சரி எது தவறு அப்படிங்கிற பாகுபாடு தெரிஞ்சு அதன் வழி நடக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக என்ன கேட்குறாங்கன்னா, நல்ல கணவரை கொடுன்னு கேட்குறாங்க. இந்த பாவை நோன்பே நல்ல கணவரை கொடு கேட்பதற்கான ஒரு நோன்பாக நம்ம பார்க்குறோம். நல்ல கணவரை கொடுன்னா என்ன, இந்த சி இந்த உலகத்தில் நல்ல வசதிகளோடு வாழக்கூடிய கணவன் அப்படி அவங்க கேட்கல. அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ காரைக்கால் அம்ம அம்மையாரோட கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய கணவன் வந்து இவங்க சிவ சிவன் பக்தை அப்படிங்கிறனாலேயே இவங்களை விட்டுட்டு போய் வேற ஒரு திருமணம் செய்து கொள்வார். அந்த மாதிரி இல்லாமல் எங்களு எங்களுக்கு வாய்க்கக்கூடிய கணவர் வந்து சிவபக்தியிலேயே இருக்கணும், சிவத்தொண்டு செய்யணும். அப்படிப்பட்ட கணவர் எங்களுக்கு கொடுத்தா நாங்களும் உன் நினைவாக உனக்கு தொண்டு செய்து கொண்டே எங்கள் வாழ்நாளை க கழிப்போம் அப்படின்னு ஒரு வரத்தை, அருமையான ஒரு வரம் கேட்குறாங்க. இந்த வரத்தையெல்லாம் ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக இருபதாவது பாடலில் நாங்கள் உன்னை கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு முடிச்சாச்சு, இனி நீ எங்களுக்கு அனுகிரகம் அனுகிரகம் பண்ணு, இது இனிமேல் அது உன்னோட வேலை, எங்கள் வேலை கிடையாது, நாங்கள் வாழ்த்தி உன் பாதத்தில் சரணாகதி அடைந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த க அப்படி இந்த கடைசி பாடலை அமைச்சிருக்கிறாரு. இந்த கடைசி பாடலை இப்போ பா பார்ப்போம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கண்டுருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இந்த பாட்டுக்கு அர்த்தத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இது இது எப்படி அமைச்சிருக்கார் அப்படின்னா, அவர் வந்து இங்கே ஜோதி வடிவானவர் அருணா திருவண்ணாமலையில். ஆனால் பாதங்களை பற்றி பாடியிருக்கிறார். அந்த பாதங்களில் வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாரு. ஸோ அந்த பாதத்தை வந்து அவர் நல்லா பார்த்துட்டார். அந்த ஸோ அந்த பாதத்தை இந்த எட்டு வரிகள் கொண்ட பாடல்கள் பாடலில் ஏழு வரிகளில் அந்த பாதத்தை மட்டுமே அவர் வர்ணிச்சிருக்கார், வெவ்வேறு விதமாக சொல்லியிருக்காரு. அந்த பாதத்தை எப்படி வர்ணிச்சிருக்காரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். பாதமலர், செந்தளிர்கள், பொற்பாதம், பூங்கழல், இணையடிகள், புண்டரீகம், பொன்மலர்கள் இப்படி வர்ணிச்சிருக்காரு. இதில் பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ஏழு விதமாக அந்த பாதத்தை சொல்லியிருக்காரு. அந்த ஏழு விதமான அந்த பாதத்துலேயும் மலர்களோட ஒப்பிட்டிருக்காரு. மலர்கள் போல மென்மையானது அப்படிங்கிறது மலர்களோட ஒப்பிட்டு அந்த பாதங்களை சொல்லியிருக்காரு. முதல்ல பாத மலர், பாதம் வந்து மலர் போல இருக்கிறது அப்படின்னா மலர் போல மென்மையான பாதம் அப்படின்னு கொடுக்க, இது பொதுவான அர்த்தம். இந்த மென்மை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் சிவபெருமான் வந்து அனைவருக்கும் மேலானவர். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே அவர் தான் இருக்கார். பிரபஞ்சத்துக்கு வெளியவும் நம்முள்ள எல்லா பக்கமும் இருக்கக்கூடியவர் அவர் தான். அப்படிப்பட்டவர் படைப்பு, காத்தல், கறந்தல் போன்ற எல்லா தொழில்களும் முத்தொழிலும் செய்யக்கூடியவர், புலியாடை போர்த்தியிருக்கவர், இடுகாட்டில் வசிக்கக்கூடியவர். இப்படிப்பட்டவர் ஒரு க ஒரு கரடு முரடாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க கரடு முரடான ஒரு இது, ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவராக இருக்க இருப்பவர். ஆனால் அவர் பாதங்களில் போய் ஒருத்தர் சரணாகதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர் மனசெல்லாம் உருகி போய் கருணையே வடிவாக ஆயிடுவார். ஏன்னா அவர் அம்மையப்பன் இல்லையா, அம்மாவோடு சேர்ந்து தான் அவர் இருக்கார். அப்படிப்பட்ட கருணை, அந்த மலர் போன்ற பாதம் மென்மையாக இருக்கிற அந்த மென்மைனா என்ன நீங்கள் சொல்கிறாருன்னா கருணை அப்படின்னு சொல்கிறார். கருணையே வடிவானவர். தன்னிடம் சரணாகதி அடையும் பக்தர்களிடம் கருணையே வடிவாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது செந்தளிர்கள். இப்போ தளிர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இலை அப்படியே இலை வந்து துளிர் விடுறப்ப பார்த்தீங்கன்னா செம்மையான நிறத்தில் இருக்கும், ஒரு ஒரு இளம் ச சிவப்பு நிறம் இருக்கும். ஆனால் எம்பெருமான் சிவபெருமான் வந்து வெண்மையானவர், ஸ்படிகம் போன்ற வெண்மையானவர். அப்போ இங்கே தளிர் அப்படின்னா என்ன, யாரை குறிப்பிட்றாங்கன்னா, இப்போ சௌந்தரிய லகரியில் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து அந்த நூறு பாடல்களையுமே அம்பாளை வந்து உதிக்கின்ற சூரியனுக்கும் அந்த தளிர் போன்ற அந்த செந்நிறம் உடையவள் அப்படின்னு ஒரு கற்பனையோடையே அவர் பாடியிருப்பார். கற்பனை கிடையாது, உண்மையும் அதுதான். அவங்கெல்லாம் தன் ஊன் கண்ணால் சிவபெருமானையும் அம்பாளையும் பார்த்தவங்க. அப்படி அப்படி எழுதியிருப்பார். ஸோ இந்த செந்தளிர்கள்ங்கிறது ஃபஸ்ட்டு சிவபெருமானுடைய பாதத்தை மாணிக்க வாசகர் பார்த்துடுறாரு. அப்புறம் பார்த்தா அவருக்கு தளிர் போன்ற அம்பாளோடைய காதம் கால்களும் தெரியுது, பாதங்களும் தெரியுது. அப்படின்னா என்ன இந்த இடத்துல சொல்ல வர்றாருன்னா, அர்த்தநாரீஸ்வரர் ரூபத்தில் இருக்காரு, பாதி அம்மா பாதி அப்பாவா இருக்காருங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது பொற்பாதம். பொன் அப்படின்னாலே வந்து தங்கம், செல்வம் அப்படின்னு. செல்வம் பதினாறு வகையான செல்வங்களையும் நமக்கு அருளக்கூடிய பாதங்கள் இந்த இந்த இரண்டு பாதங்களும் பொற்பாதங்கள், அம்மா அப்பாவுடைய பாதங்கள் இரண்டும். அடுத்து பூங்கழல். கழல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆபரணம். அந்த காலத்தில் சங்க காலத்தில் இலக்கியங்களில் பார்த்தோன்னா காதலிக்கக்கூடிய ஆண்மகன் அணியக்கூடிய ஆபரணம். அந்த கழல் அணிந்திருந்த ஆண்மகன் வந்து காதல் கொண்டவன் அர்த்தம். காதல் கொண்டவன் மனம் வந்து ஃபுல்லாக அன்போடு இருக்கும், அன்போடையும் காதலோடையும் வசப்பட்டு இருப்பான். அப்படி தன் பக்தர்கள் மேல் தீராத அளவிலும் அளவிட முடியாத அன்பை பொழியக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காரு. இணை அடிகள். இணை அப்படின்னா இரண்டு அடிகள் ஒன்று சேர்ந்திருக்குது. அம்மாவது அப்பாவது, அம்பாளுடையதும் சிவனுடையதும் ஒன்றா சேர்ந்த அடிகள், இரண்டு ஒன்றா இருக்குதுங்கிறது ஒரு அர்த்தம். இணை அப்படின்னு இணையில்லாத, இதுக்கு ஈடு இணையே சொல்லக்கூடாது, இந்த பாதங்களுக்கு ஈடு இணையே கிடையாது, அப்படிப்பட்ட பாதங்கள் இவை. புண்டரீகம். புண்டரீகம்னா தாமரை அப்படின்னு பேர். புன் தாமரை தாமரை பொதுவாக நம்ம அம்பாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடியது. அம்பாளை தான் நம்ம பொதுவாக அம்பாளுக்கு தான் சமர்ப்போம். ஸோ இங்கேயும் வந்து சிவபெருமான் என்னதான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினச்சாலும் அவர் சிவனேன்னு தான் இருப்பார். அடிக்கடி யோகத்துக்கு போயிடுவார். ஏன்னா அவர் எங்கேயும் அங்கே அசையக்கூடியவர் இல்லை. ஏன் அசைய முடியாது அவரால் அப்படின்னா அதுக்கு அழகாக ஒரு விளக்கம் ஆதிசங்கரர் சொல்லியிருப்பார் சிவானந்த லகரியில். அவர் இந்த பிரபஞ்சம் பூரா நிறைஞ்சிருக்காரு, நமக்குள்ளேயே இருக்கார், வெளியே இருக்கார். அதனால் அவருக்கு அசையறதுக்கு இடம் இல்லையாம், அதனால் அவர் அசையறது இல்லையாம், அப்படியே அசையாமலே இருப்பாராம். அவரை அசைக்கக்கூடிய சக்தி வந்து அம்பாளுக்கு தான் உண்டு. ஸோ நம்ம மேலே ஒரு கருணையோ அன்போ அவர் நிறைந்தவர் தான் இருந்தாலும் அதை சிவனேன்னு அவர் யோகத்துக்கு போயிடுவார். ஸோ அதை நம்ம மேலே பொழியக்கூடிய பொழிய செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவள் சக்தி. ஸோ புண்டரீகம் நீங்கள் அந்த பாதங்களை சொல்லியிருக்காரு. அடுத்து பொன்மலர்கள். பொன்னிறமான பாதம், ஸ்படிகம் போல பொன்னிறமான பாதங்கள் கொண்டவர் உள்ளவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி இத் இவ்வகையாக அந்த பாதங்களை வரிசையாக அனுபவித்து அதில் சரணடைஞ்சிட்டு நம்மளையும் சரணடைய சொல்கிறார். சொல்லிட்டு இப்போ அந்த பாடலுக்கு போகலாம். இந்த பாடல் எல்லாமே போற்றி போற்றி போற்றினே ஃபஸ்ட்டு வரும். போற்றி அப்படின்னா என்னென்னா வாழ்கன்னு அர்த்தம். வாழ்க, ஒப்புமை இல்லாத ஒருவரை வாழ்க வாழ்த்து சொல்லி பாடக்கூடிய பாடல். ஒப்புமை இல்லாதவர்கள் யாருன்னா எம்பெருமான் தான், சந்தேகம் இல்லாமல். ஸோ அவரை போற்றக்கூடிய பாடல். போற்றி அருளுக நீ நாதியாம் பாதமலர். நான் வந்து உன்னை போற்றி பாடிட்டேன், உன் பாதங்களில் சரணடைஞ்சிட்டேன், இனிமேல் நீ அருள் செய்ய வேண்டியது உன் பொறுப்பு அப்படிங்கிறத சொல்கிறாரு. சொல்லிட்டு ஆதியும் ஃபஸ்ட் இரண்டு வரிகளில் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். ஆதியும் அந்தமும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆதி அந்தம் அப்படின்னா என்னன்னா, ஆதினா முதல், அந்தம்னா முடிவு.
சிவானந்தலகிரியில் வந்து ஆதிசங்கரர் வந்து இந்த ஆதியும்க்கு மேலே என்ன சொல்லியிருக்குன்னா, ஆதினா முதலுக்கு மேலே எப்படி இருக்கார் அப்படின்னா ஷம்பு அப்படிங்கிற ஒரு பெயரை கொடுத்துருக்கார். ஷம்பு அப்படின்னா என்னென்னா, அவர்தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். அவர் எப்போ அவருடைய தொடக்கம் என்ன, முடிவு என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. பிறப்பு இறப்பு இல்லாதவர், முடிவு முதல் முடிவு இல்லாதவர். ஆனால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர், நம்மை படைத்து காத்து அழிக்கக்கூடியவர், நம்மளுடைய இறப்பு பிறப்புக்கு காரணமாக இருக்கக்கூடியவர், இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடியவர், நம்முள்ளும் இருக்கக்கூடியவர். நம்மளுடைய இதய இதயத்துக்கு வலது பக்கம் ஒரு சின்ன இவ்வளோண்டு இடம் இருக்கும், அதுக்கு பேர் வந்து சிற்றம்பலம். அதுதான் சிற்றம்பலம். அந்த இடத்துல வந்து அம்பாளும் சிவனும் குடியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதை உணர்றது கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம வந்து அவங்கள அம்மா அப்பான்னு இந்த உலகத்துக்கு புரியறதுக்காக நம்ம சொல்கிறோம். உண்மையில நமக்கு அவங்க அம்மா அப்பா கிடையாது, நம்மளும் ஈஸ்வரன் தான். ஏன்னா அவருடைய ஒரு அணு தான் நம்ம. அதை வந்து உணராமல் நம்ம வந்து இந்த மாயையிலேயே உழண்டு உழண்டு உழன்று நம்ம வந்து இந்த சிற்றின்பத்தில் உழண்டுட்ருக்கோம். ஸோ அதை நீக்கி நம்ம அவரோட அந்த முடிவில்லாத அவரோடைய சேர்க்கக்கூடிய ஆதியும் அந்தமுமானவர் அப்படிங்கிறாரு இங்கே மாணிக்க வாசகர். அடுத்து மூன்று வரிகள் பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த மூணு அழித்தல்னு சொல்லக்கூடாது, கரந்தல்னு சொல்லணும் அதை. அது அது மூன்று வரிகளும் அந்த மூன்று தொழில்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், அதாவது நம்ம நம்மளை தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அவரிலிருந்து நம்ம வந் நம்ம வந்திருக்கோம். திருப்பியும் அவருடைய அவர்கிட்டயே தான் போகணும். அவருடைய அணு தான் நம்ம எல்லாருமே. இந்த உயிருள்ள பொருட்கள், உயிரில்லாத பொருட்கள், கல், மண், ஆகாயம், இயற்கை, இந்த பிரபஞ்சம், ஐம்பூதங்கள் எல்லாமே அவர் தான். அடுத்து போகம். போகம்னா இன்பம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களையும் அருளக்கூடியவர். இன்பம்னா இங்கே சிற்றின்பம். சிற்றின்பம்னா இந்த உலகத்துக்கு வேண்டிய செல்வங்கள், இன்பங்கள். அது மட்டுமல்லாமல் பேரின்பமான முக்தியும் தரவல்லவர் எம்பெருமான் சிவபெருமான். இந்த சிற்றின்பம் நமக்கு கொடுத்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய திறமையும் திறத்தையும் நமக்கு கொடுக்க அவர் தான் கொடுக்கணும். ஐம்பூதங்கள் நல்லா வேலை செய்ய, ஐம்புலன்கள் நல்லா வேலை செய்யணும், நம்மளோட மூளை நல்லா வேலை செய்யணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். இது அத்தனையும் நமக்கு கொடுக்கக்கூடியவர். ஆனால் தினம் தினம் நம்ம வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். எத்தனையோ பேர் உலகத்தில் வந்து ஒரு கண் பார்வை இல்லாமல், காது கேட்கும் திறன் இல்லாமல், மூளை வளர்ச்சி இல்லாமல் எத்தனையோ உடல் உடல் மனம் குறைபாடுகளோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து இந்த அளவுக்கு நல்ல விதமாக ஒரு படைப்பு படைத்து, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சத்சங்கம், இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்தில் நம்ம இறைவனை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு, பேசக்கூடிய நிலையை நமக்கு கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம தினமும் நன்றி சொல்லணுங்கிறது தான் இங்கே மாணிக்கவாசகர் பெருமான் சொல்கிறாங்க. அடுத்து ஈராம் இணையடிகள், இந்த இந்த இணையில்லாத அடிகளில் போய் நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா என்ன கொடுக்க போகிறார் நமக்கு அப்படின்னா முக்திங்கிற பெரும் பேரை கொடுக்க போகிறார். முக்தி எப்படி நல்குவார் அப்படின்னா சரி தவறு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த சரியான பாதையில் நம்மளை வழி நடத்தி அந்த இப்போ இந்த சத் சங்கத்தில் நம்ம இருக்கோம், நம்ம கேட்டுட்ருக்கோம்னா நம்ம ஒரு முடிவோடு இப்போ இந்த கந்தபுராணம் ஃபுல்லாக நம்ம கற்று முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதி, ஆனால் மனப்பான்மையை நமக்கு அந்த கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். அந்த மனப்பான்மை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த வழி போகணும். இந்த திருவெம்பாவை முப்பது நாட்களும் இந்த பொருள்களை கேட்கணும், இதை ஒழுங்காக நம்ம பாராயணம் பண்ணணுங்கிறத எண்ணத்தை நமக்கு நிலையாக வைக்கக்கூடியவரும் அவர் தான். அப்படி பண்ணி அவருக்கு பதினெட்டாவது பாடலில் ஆதிச ஆதிசங்கரர் சிவானந்த லகரியில் சொல்லுவார், எனக்கு உன்னுடைய தாட்சணியம் வேண்டாம், அனுகிரகத்தை கொடுன்னு. தாட்சணியத்துக்கும் அனுகிரகத்துக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது ஒரு குழந்தை அப்பா அம்மா கிட்ட ஒன்று கேட்டால் அதை உடனே கொடுத்துட்டா அது தாட்சணியம். இப்போ நம்ம ஒன்று கேட்குறோம் எம்பெருமான்ட்டு, அதை உடனே கொடுத்துட்டாருன்னா அது தாட்சணியம். ஆனால் நமக்கு வந்து நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. அதனால உன்னுடைய தாட்சணியம் வேண்டாம், அனுகிரகம் கொடு, அனுகிரகம் கொடுத்து என்னை உன்னோட சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்குறாரு. இந்த மனசு ஒரு குரங்கு, எல்லா பக்கம் அலைப்பாயும், அதை உன் பாதத்தில் வச்சுக்கோ, வச்சுட்டு அதை உன் உன் போல உன் இஷ்டம் போல் அதை நீ ஆட்டிப்பட ஆட்டுப்பட, எங்களுக்கு அது நாங்கள் ஆட்டி படைச்சோன்னா அது வேற மாதிரி இருக்கும், நீ ஆட்டி படைச்சின்னா அதை உன் பாதத்தில் நீ சேர்த்துக்குவேன்னு சொல்லி அதில் கேட்குறாரு. அதைத்தான் இங்கே மாணிய மாணிக்க வாசக பெருமானும் சொல்கிறாரு. போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். அதாவது இங்கே வந்து ஜோதி பிழம்பா இருக்கார். நான்முகனுக்கோ இல்லை விஷ்ணுவுக்கோ பிரம்மாவுக்கோ சிவபெருமானோட அடி முடியும் காண முடியாத திறமையற்றவர்கள் அல்ல அவங்க. இங்கே ஜோதி பிழம்பா இருக்கிறப்ப அதை வந்து காண முடியாது, அவங்களால காண நம்ம வந்து அவ அவரை வந்து அடியையும் முடியோ காண முடியாதுங்கிறத சொல்கிறதுக்கு தான் இது. இன்னொரு வேறு விதமாக இதை எடுத்துக்கணும்னா, கல்வியாலோ செல்வத்தாலோ நம்ம வந்து இறைவனோட பாதத்தை சரணாகதி அடைய முடியாது. கல்வி பிரம்மா, செல்வம் விஷ்ணு, அதைத்தான் இங்கே குறிப்பிடுறாங்க. நமக்கு வேணுங்கிறது பக்தியும் சரணாகதியும். அந்த பக்தி சரணாகதி இருந்தால் இறைவன் வந்து பாதத்தை காமிக்கிறார். ஜோதி பிழம்பா இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் அம்மை அப்பனா வந்து மாணிக்க வாசக பெருமானுக்கு அவருடைய பாதங்கள் தரிசனம் கொடுத்துருக்கிறாரு. அதே தரிசனத்தை நம்மளும் பக்தியோடு இருந்தால் நமக்கும் கொடுப்பார் அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறாரு. போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். இந்த இந்த பொன் மலர்களை நம்ம இந்த பாதத்தை நம்ம பக்தி சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் நம்ம உய்வடைய செய்வார். உய்வடைவது என்றால் என்னன்னா முக்தி, முக்தி கொடுப்பது. இப்போ சிவபெருமானை பணிந்து சரணாகதி அடைந்தவர்களை வந்து வேற யாரும் காக்க வேண்டியதில்லை. அனைத்து ஒன்பது வகை கோள்களும் நம்மளை காக்கும். அவங்கள சுற்றி இருக்கிற இப்போ நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே யமதர்மன் நம்மளை அணுக மாட்டார். அதுக்கு வந்து நமக்கு எத்தனையோ சாட்சியங்கள் நமக்கு இருக்கு இருக்குது நம்ம பார்த்துருக்கோம். மார்க்கண்டேயர் பதினாறு வயதில் பதினாறு வயதோடு அப்படியே நின்னவர். அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி அவ்வளோ நம்ம நம்ம வந்து அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவங்க இல்லைன்னா கூட நம்மளால் ஆன சிறு முயற்சி, நம்மளை ஒரு படி முன் முன்ன நோக்கி எடுத்து வச்சு அவர் ஒன்பது படி நம்மளை நோக்கி வருவார், ஒன்பது அடிகள் நம்மளை நோக்கி வருவார். அப்படிப்பட்டவர் கருணை வாய்ந்தவர் அம்மையப்பன். ஸோ நம்ம உய்வடைவு செய்யக்கூடியவர் இந்த பெருமான் தான். அப்படிப்பட்ட பெருமானை நம்மெல்லாம் ச சரணாகதி அடைவோம். வாங்க, இந்த மார்கழி முழுவதும் நம் திருவெம்பாவை நோன்பு நோக்கி நீ நீராடி ம மார்கழி நீராடையலோர் எம்பாவாய். எம்பாவாயின்னு அந்த பாவையை வந்து அம்பாளை வந்து என்னுடைய பாவாய், என்னுடைய அம்மா அப்படின்னு அவர் பாடி முடிக்கிறாரு. இப்படிப்பட்ட திருவெம்பாவை பெருமை வாய்ந்த இந்த திருவெம்பாவையை இந்த முப்பது நாட்களும் நாமும் இடைவிடாது பாராயணம் செய்து உய்வடைய வழிதேடுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்துக்கு நன்றி கூறி இறைவனின் பொற்பாதங்களை பிடித்து சரணாகதி அடைந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.